நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா 2.5 ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. karur மாவட்டத்தில், அதுவும் குறைந்த விலையில். அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைந்துள்ளதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. karur மாவட்டத்தில் தரகம்பட்டிக்கு பக்கத்தில் தாங்க இந்த 2.5 ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுவும் குறைந்த விலையில். நம்ம நிலத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல பாதை வசதி இருக்குங்க. செம்மண் பூமிங்க. நிலத்துடைய உரிமையாளர்னு பார்த்தீங்கன்னா வேறு பக்கம் பெரிய நிலம் வச்சுருக்காருங்க. அதனால் இந்த நிலத்தை அவர் பார்த்துக்க முடியலைங்க. அது போக இந்த நிலத்தை விற்கலான்னு முடிவெடுத்ததால் அப்படியே விட்டுட்டாருங்க. நல்ல அருமையான நிலம்ங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. சுற்றி எல்லாம் விவசாய பூமி தாங்க. நல்ல நீர்வளமிக்க ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மெயின் ரோடுக்கு அருகிலேயே இருக்குங்க. நம்ம நிலத்துக்கு மண் பாதையில் போய் சேர்ற மாதிரி இருக்குங்க. ரொம்ப அருமையான நிலம்ங்க. பைபாஸும் ஒரு கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குங்க. ரொம்ப அருமையான செம்மண் பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. விவசாயத்துக்கு உகந்த நிலம்ங்க. இல்லை நீங்கள் முதலீட்டுக்கு வாங்கி போடுறதுனால ஜம்முன்னு வாங்கி போடலாங்க. பிற்காலத்தில் நல்ல விலைக்கு விற்கலாமுங்க. ரொம்ப அருமையான நிலம்ங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. செம்மண் பூமிங்க. உரிமையாளர்னு பார்த்தீங்கன்னா சமீபத்தில் தாங்க சர்வேயரெல்லாம் கூப்பிட்டுட்டு வந்து அளந்து நிலத்தை விற்கிறதுக்கு தேவையான வேலைகளை செஞ்சு வச்சுருக்காருங்க. டாக்குமெண்ட்ஸும் நாங்கள் செக் பண்ணி பார்த்தோம். மூலப்பத்திரம், பட்டா, சிட்டா, நிலத்துக்குரிய டாக்குமெண்ட்ஸு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. முக்கியமாக சொல்லணும்னா நிலம் அருமையான நிலங்க. செம்மண் பூமி, நல்ல நீர்வளமிக்க ஏரியாவில் அருமையான பாதை வசதியுடன் ஊரும் மிக அருகில் தாங்க இருக்குது. ரொம்ப அருமையான நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக்கங்க. நிறைய பேர் குறைஞ்ச பட்ஜெட் லேண்டு வேணும்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. உங்களுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக அமையும்னு நம்புகிறேங்க. பயன்படுத்திக்கங்க. நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 9 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கருக்கு 9 லட்ச ரூபாய்ங்க. மொத்தம் 2.5 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, பேசிக்கலாமுங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.